வணக்கங்க. 26/9/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவும் 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவுங்க. அந்த பதிவுக்கான விளக்கத்தை நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல ரெட்டத்திமில்லுங்க, ரெட்டநாடி உடம்பு, நல்ல சூட்டிப்பான காளை கண்ணுங்க. ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, உழவுக்கு இந்த மாதிரி என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். கண்ணு நல்லா சுறுசுறுப்பான கண்ணு, தெளிவாக இருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல கால் ஊக்கத்தில் இருக்குது, வால் இறக்கத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 26,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. மன்னிக்கவும், பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவாக உங்களுக்கு என்ன சந்தேகம் கண்ணில் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா வீடியோவில் பார்த்துட்டு எதுக்கும் அட்வான்ஸ் பண்ண வேண்டாங்க. நேரில் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. என்ன கண்ணு உங்களுக்கு திருப்தியாக படுதோ, உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் கன்றுகள் பற்றி இருக்குதோ எல்லாம் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் அங்கே கொடுத்துட்டு போங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் கன்றுகள் மாடுகளை உங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவுமே நம்ம வந்து தெளிவாக விளக்கத்தோடு தான் நம்ம சொல்கிறோம். வெளியூர்கள்லேயும் வெளிநாடுகள்லேயும் இருக்கிற நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மாடுகள் வாங்கி தர்றீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து யார் உங்கள் வீட்டில் மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டாலே அந்த மாடோ கண்ணோ விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறோங்க. 2 நாள் கழிச்சோ 4 நாள் கழிச்சோ வண்டியில் போகும்போதோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும்போது எங்களால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதனால தான் நம்ம தெளிவாக குறிப்பிடுறோம். யார் மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்ட நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வர்றவங்க அட்வான்ஸ் பண்ண வேண்டாம். வந்து உங்களுக்கு எது பிடிக்குதோ, உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குதோ எல்லாம் தெளிவுபடுத்திட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. 2 மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். அப்புறம் 4 மாதங்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம்ங்கிறத சுழற்சி முறையில் பண்ணிங்கனாலே போதும். கன்றுகள் இளைக்காது. கன்றுகளுக்கு கண்டிப்பாக மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கும், அது வந்து புரோட்டீனுங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டை, இது ரெண்டையும் கொடுத்தீங்கன்னா தான் கன்றுகள் நல்ல கால் ஊக்கத்தோட, நல்ல உடல் வளர்ச்சியோட, நல்ல தெளிவான உடல் அமைப்பில் வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கருடமுக லம்பாடி கிடாரி கண்ணுங்க. காராம்பசு கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் ஆகுதுங்க. கிடாரி கண்ணு, லம்பாடி கண்ணு, அதுவும் பார்த்திங்கன்னா காராம்பசு கண்ணு, முகத்தில் வந்து கருட முகம் இருக்குதுங்க. 6 மாதமான லம்பாடி கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. கண்ணு வந்து லம்பாடி கண்ணுங்க, அதில் கிடாரி கண்ணு, அதில் காராம்பசு கண்ணு, கருட முகத்தோடு இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. கருட முகத்தில் நல்ல ஒரு பெருமாள் அம்சத்தோட ஒரு கிடாரி கன்று வேணும், நாட்டுக்கன்று வேணும், அதுவும் காராம்பசு கண்ணோட காராம்பசு கன்று வேணும்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. வட தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான மாவட்டங்களில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக லம்பாடிகள் அப்படி லம்பாடி இன மாடை தான் நிறையா வச்சுருக்காங்க. நல்ல இழுவைத்திறனும் நல்ல வேகமும் போகக்கூடியது தான் லம்பாடிங்க. நம்மளுடைய காங்கேயத்தோட சரிசமமாக போட்டி போட்டுக்கிட்டு ரேஸில் இன்றைக்கும் வந்து ஒரு 10 ஜோடியில் ஒரு ஜோடியாவது லம்பாடி ஓடிட்டு தான் இருக்குதுங்க. அதனால் இதுவும் ஒரு நல்ல நாட்டு மாட்டு இனம். அதுக்காக ஒன்று ரொம்ப நல்லது, ஒன்று சுமார் அப்படின்னு நம்ம சொல்ல விரும்பலைங்க. எல்லா நாட்டு மாடுகளுமே நல்ல மாடுகள் தான். அதில் இது வந்து லம்பாடியில் காராம்பசு கன்று, கிடாரி கன்று, மறையோடு இருக்குது. முகத்தில் மட்டும் மறை இருக்குது. விலை 13,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க செவலை மறை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு 5 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. கண்ணுக்கு குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. செவலை மறை காளை கன்று, வயது 5 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா தவிடு தண்ணி ரொம்ப நல்லா குடிக்குதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வயிறு கும்முன்னு நல்லா குடிச்சிட்டு நிற்கிதுங்க. கண்ணுக்கு நம்ம வந்து தவிடை பிணைஞ்சி வச்சு பக்கத்தில் பச்சை தண்ணி வச்சு பழக்கணும்னாலே போதுமானதுங்க. தண்ணி அதிகப்படியாக குடிக்காதுங்க.
இதுதான் வந்து கன்றுகள் சாட்டவாராட்ட குதிரை உடம்போடு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக தவிடை பிணைஞ்சு வச்சு உருண்டையாக கொடுக்கறதும் கொலகொலன்னு பிணைஞ்சு வைக்கிறதும், தண்ணீரை பக்கத்தில் ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா வேணுங்கிற அளவுக்கு பச்சை தண்ணி குடிச்சிக்கும். தவிடும் அதுக்கு தேவையான சத்துக்களும் வந்து வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்டுக்கும். தண்ணீரும் வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு அளவாக குடிச்சிக்குங்க. செவலம் மர காலக்கண்ணு குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குது. விற்பனை விலை 10,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லாத காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு 8 to 9 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. இந்த காராம்பசு கிடாரி கண்ணோட விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. வயசு 8 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கன்றுனுடைய விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. காராம்பசு கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கண்ணாக இருக்கணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுக்கு பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வயது 8 மாதம், விற்பனை விலை 13,000, இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எருமை கிடாரிங்க. 2 பல்லு போட்டிருக்குதுங்க. சுருட்டை எருமை கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. சினை பருவத்துக்கு வந்திருக்கு. அவங்க சினை ஊசி எதுவும் போடலைன்னு சொல்லியிருக்காங்க. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம வந்து தாராளமாக சினை ஊசியோ இல்லை எருமை கிடாயோ இனச்சேர்க்கை பண்ணிக்கலாம். சுருட்டை கிடாரி பல்லு 2 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குதுங்க. வால் பூவாளுங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. லோ பட்ஜெட், சந்தை மதிப்பில் என்ன விலையோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் சரி, அட்வான்ஸ் பண்ணால் போதும். கண்டிப்பாக நாம் வந்து கயிர்கள் மாற்றி பாதுகாப்பாக உங்களுக்கு ஏற்றி அனுப்புகிறோமுங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு வந்துடுவோங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுத்துட்றோமுங்க. 2 பல் போட்ட சுருட்டை எருமை கிடாரி விற்பனை விலை 21,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் உள்ளது. நேரில் போய் பார்க்குறவங்க அட்வான்ஸ் பண்ண வேண்டாம். நேரில் போய் உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ திருப்தியாக பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு ஒரு தடவை அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறோங்க. மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு சிக்கல் வர்றதுனால தான் இதை பதிவில் திரும்ப திரும்ப குறிப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோங்க. நல்ல காலூக்கமான எருமைக்கிடாரி, லோ பட்ஜெட்டு, விலை 21,000ங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.